நாராயண நாராயண நாராயணம். அசுரேந்திரா,
டேய்,
இவனை ஐயா நாலு
என்ன இது?
உன்னை யார் வர சொன்னீங்க?
அவனுக்கு ஏன் வெட்ட துணிந்து விட்டாய்?
இங்க எதுக்கு வந்த நீ? எதுக்குடா வந்த?
எதற்காக வந்தேன்?
டேய், அட உன்னை வீட்டுக்கு வந்தில்லை.
அசுரேந்திரா, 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 நாராயணா, கோவிந்தா, நாராயணா, கோவிந்தா, நாராயணா, கோவிந்தா.
எதுக்கு வந்தீங்க? எதுக்கு வந்த? ஓடி வருதானே தேடிய கொள்வனே.
என்னப்பா சொல்லிட்டு
அட ஓடி வருதானே தேடிய கொள்வனே. அட பாரட புத்தனை கிட்டோடு கொள்கிறேன்.
நாராயணா, நாராயணா. அசுரேந்திரா, உனக்கு என்ன பித்து பிடித்து விட்டதா?
நீ வாங்க.
வைத்தியம் முடிஞ்சிச்சு அவனுக்கு.
இனிமேல் தேவலோக அதிபதி யார்?
யார்
நான் தானே.
நான் தான்
நீதான் அல்லவா?
இவன் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும்?
ஆகையினால் கொன்று உதிரத்தை எடுத்து என்ன இந்த பொன்னுலக தலைவனை கொன்று அவனுடைய உதிரத்தை எடுத்து சென்று இறந்தவுடைய தாயாதிகளுக்கு ஈமக்கடன் செய்ய போறியா?
இவனை கொன்று இவனை உதிரத்தை எடுத்து எனது தாயாதிகளை பித்திருக்கடை செய்ய போகிறேன். ம், செய்ய போகிறேன்.
அதுதான் தேவையே கிடையாது.
தேவை கிடையாதா?
இப்போது நீ அடைந்திருப்பது என்ன? தேவ பதவி அடைந்து விட்டாய்.
அடைந்து விட்டு
ஏற்கனவே உடைய தாயாதிகள் இந்த தேவ பதவி அடைவதற்காக எப்படியோ எல்லாம் காத்துக் கொண்டிருந்தார்கள்.
காத்து கொண்டிருந்தார்கள். ம்,
ஆனால் இப்பொழுது அந்த தேவ பதவி அடைந்து விட்டாய்.
அடைந்து விட்டேன் நான்.
அது வந்து சந்தேகமே கிடையாது. இருந்தாலும் அவர்களுக்கு மன திருப்தியாக முடிந்து விட்டிருக்கும்.
இருந்தாலும் இப்போது மன சந்தோஷமாக இருக்கவர்களுக்கு.
இருக்கும், அவர்களை வெட்டவே கூடாது.
ஆனா அப்படியா?
ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
இனிமேல் கொண்டு நான் என்ன செய்ய வேண்டிய பொழுது
நீ புறப்பட, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சபாஸ் சென்று வரட்டுமாடா? ஜாக்கிரதை மண்டையனே.
போ, நாளைக்கு நாடகம் மாத்தா வைப்பாங்க போ. என் மௌனம் சுவாமி சுவாமி சுவாமி,
பொன்னுலக தலைவா, தான் என்று ஆரம்பம் கொண்டு நூறு அசுவேதைகளை செய்து கற்பக விருட்சம், காமதேனு, ஐராவதம், வெள்ளையானை, சங்கநிதி, பதுமநிதி அனைத்தையும் பெற்றுவிட்டோம் என்று ஆணவத்தோடு இருந்தாய். பார்த்தாய் அவனுடைய நிலைமையை?
நானும் மறந்தேன், நானும் இருந்தேன்.
ஆமா, ஆணவத்தோடு இருந்தாய். ஆனால் அந்த கடல் கண்டா சூரனால் உடைய ஆணவம் அடங்கி இருக்கிறது.
சுவாமி, அந்த அசுரனுடைய தேவன் காப்பாற்றப்பட வேண்டும். இந்திர பதவியை இழந்த நான் மீண்டும் இந்திர பதவியை நான் அடைய வேண்டும்.
இந்த நீ அடைய வேண்டும்.
அதற்கு நீங்கள் தான் வழி கூற வேண்டும் சுவாமி.
பொன்னுலக தலைவா, மீண்டும் இந்த தேவ பதவி அடைய வேண்டுமானால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், கின்னரர், கிம்புடர், சித்தர், வித்தியாசம் சொல்லக்கூடிய அனைத்து தேவர்கள் ஒரு சுட்டி மகா பிரசன்ன வேள்வி ஒன்று நடத்த வேண்டும்.
ரிஷிகள், இந்த குட்டி மகா பிரசண்ட வேள்வி நடத்த வேண்டுமா?
நடத்தினால்
அப்படி அந்த வேள்வி நடத்தினால்
யாராகிலும் ஒருவர் நல்லது ஒரு யோசனை கூறுவார்கள்.
அப்படியா அந்த இந்த இந்திர பதவி எனக்கு கிடைக்கும்.
அப்பொழுது பிறகு உனக்கு தேவ பதவி கிடைக்கும் கிடைக்கும்.
மகா பிரசண்ட வேள்வி சுவாமி.
மகா பிரசன்ன வேள்வி அனைத்து தேவர்களை வரவழைக்க வேண்டும்.
அப்படியே முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஏழு ரிஷிகள் ஒன்று சேர்த்து மகா பிரசண்ட வேள்வியை நடத்த இப்போதே வழி செய்கிறேன் சுவாமி.
அப்படியே செல்.
சென்று வாருங்கள் சுவாமி.
நமோ நாராயண.
ஆண்டவா இறைவா,
ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நம ஓம் நமச்சிவாய நமகே. சபாமுக தேவரும் துதிக்க. வா திசை மாமுக தேவரும் துதிக்க திக்கப்பாளர்கள் எம்மையை மதிக்க. திசை மாமுக தேவரும் துதிக்க திக்கப்பாளர்கள் எம்மையை மதிக்க. முறையாய் பல யாகங்கள் செய்ய, முறையாய் பல யாகங்கள் விண்ணவரும் மன்னவரும் கண்டு நடுங்கிட.
நானே ஆ
அட்ட சராசர கண்டு நடுங்கிட அமர புவனங்கள் கண்டு விடுந்திட. அட்ட சராசர கண்டு நடுங்கிட அமர புவனங்கள் கண்டு திரண்டிட. முறையாய் பல யாகங்கள் செய்ய. ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. ஓம் நமச்சிவாய நமகே. ஆதியார் அநாதையார் ஜோதியார் சுடர் ஒளியார் காத்தருளும் ஈசனுக்கு படியளக்கும் ஈசனுக்கு பரம கடவுளாக என் நெஞ்சிலே பாவித்து ஓம் நமச்சிவாயா நமச்சிவாயா என்ற மந்திரத்திலே நாவிலே கொண்டு இந்த கானகத்திலே வசிக்கக்கூடிய பௌத்திர மகாரிஷி, பௌத்திர மகாரிஷி, பௌத்திர மகாரிஷி. ஓம் என்ற ஓம் என்ற பிரணவத்திலே உலகமானது உற்பணமானது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றியவள் சக்தி தனது காம பசிக்காக ஒரு துணையை படைத்தார். ஓடுகின்ற கங்கையிலே இரு பாசிகள் புணர்ச்சி செய்ய அதை பார்த்த சக்தியானவள் உமையவள் தமக்கு துணை வேண்டும் என்பதற்காக மணலிலே உருவம் செய்து ஓம் என்ற பிரணவத்தை உச்சரித்து அந்த மணலுக்கு உயிரினை கொடுத்தார். உயிர் கொடுத்த சக்தி எழுந்த உடனே அம்மா என்று அழைத்தது.
அம்மா என்று அழைத்தவுடனே கட்டி அணைக்கச் சென்றார். அம்மா என்று அழைத்தது அதுதான் பிடித்து வைத்த பிள்ளையார். முதலாக இந்த உலகத்திலே தோன்றியது பிள்ளையார். மூல கருவாக உதித்தது பிள்ளையார். அடுத்ததாக மணலை குவித்தார். ஓம் என்ற மந்திரத்தை உச்சரித்தார். தங்கா என்று அழைத்தது அதுதான் அந்த வைகுந்தவாசன். மூன்றாக மணலை லிங்கமாக குவித்தார். வெள்ளியங்கிரி மலையிலே ஜோதி வடிவமாக ஒரு உருவமானது எழுந்தது. அதுதான் இந்த பாமர மக்களுக்கு படியளக்கக்கூடிய அந்த முக்கன் படைத்த ஈசன். படைத்தல், காத்தல், அழித்தல் முத்தொழிலினை கொண்டு முப்பெரும் தேவியரை கொண்டு அண்ட புவனங்கள் எல்லாம் ஈரேழு பதினான்கு உலகத்தையும் ஆட்சி செய்து வருகிறார். படைப்பு தொழிலை மேற்கொள்ளக்கூடிய சத்திய லோகத்தை ஆளக்கூடிய பிரம்மதேவன் ரிக், யசு, சாமம், அதர்வன என்று சொல்லும்படியான நான்கு வேதங்களை கரத்திலே கொண்டு உயிர்களை படைத்து வருகிறார். அவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காக சனகாதி முனிவர்களை படைத்தார். பத்து தயாபதிகளை படைத்தார். அது மட்டுமில்லை, சைலன்
ஏய் கம்முனு இருக்க.
சிவனிலிருந்து பிரம்மதேவன் ஏழு முனி மகா முனிவர்களை படைத்தார்.
சைலண்ட் சைலண்ட்.
அந்த ஏழு மகா முனிவரில் ஒருவா ஒருவனாக திகழக்கூடிய நான் யார்? யார்? பௌத்திர மகாரிஷி, பௌத்திர மகாரிஷி, பௌத்திர மகரிஷி. அண்டா சரசரங்கள் கண்டு நடு நடுங்க.
அந்த
அண்டா சரசரங்கள் கண்டு நடு நடுங்க.
அந்த சரசரமும் கண்டு என நடிக்க
அதி பல்ல முனிவன் நான், ஜெய பல்ல முனிவன் நான். அண்டலமும் முண்டலமும் கண்டு படைப்பழக,
மண்டலமும் மண்டலமும் கண்டு என நடுங்கிட.
அண்டலமும் மிண்டலமும் கண்டு படிப்பழக. அதி பல்ல முனிவன் நான், ஜெய வீர முனிவன் நான். அந்த அண்டா சரசரங்கள் கண்டு நடு நடுங்க. ஓம் நமச்சிவாய நமகே. ஈசா முக்கட் படைத்த நேசா, அள்ளும் பகலும் அறுபது நாள் இணையும் ஊன் உறக்கம் இல்லாமல் உன்னையே வேண்டி வணங்கிக் கொண்டிருக்கிறேன். எதற்காக? இந்த உலக நன்மைக்காக. எங்களை படைத்த பிரம்மன் உயிரினங்களை படைக்கின்றார். அந்த உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பஞ்சபூதங்களை அடக்கி சப்த முனிகளை என் காலில் நிறுத்தி கோபத்தில் சிறந்த தூர்வாச மகாமுனிவர் என் பாதத்தை பிடிக்க வைத்து பௌத்திர மகாரிஷி என்று வாழ்ந்து வருகிறேன். காலம் கடந்து விட்டது. காலையில் எழுந்து காலை கடன்களை முடித்தேன். அனுதினமும் ஓர் முனிவன் வந்து எனக்கு பாத பூஜை செய்ய காலம் கருதி விட்டது. யார் வருகிறார் என்று பார்ப்போம்.
நமோ நாராயண நாராயண. என்ன இது? இந்த ஆணவம் கொண்ட பௌத்திர முனிவருக்கோ அழுதிருவோம் ஒரு முனிவர் வந்து பூஜை செய்வது வழக்கம். இருந்தாலும் இவருடைய ஆணவத்தை அடக்க வேண்டுமானால் இப்போதே செல்கின்றேன். நமோ நாராயண நாராயண.
நாரதா வா வா வா.
சுவாமி சுவாமி
நாரதா உன்னை நான் விடுவேனோ?
சுவாமி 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 சுவாமி
ஆ
சுவாமி
நாரதா,
நாரதா உன்னை நான் விடுவேனோ? ஆ,
ஓடி ஓடித்தாலும் தேடிய கொள்ளுவே.
வேண்டாம் சுவாமி சுவாமி
நீ ஓடி ஓடித்தாலும் தேடிய கொள். நாரதா
நான் விடுவேனோ? ஆ.
சுவாமி சுவாமி உண்மைதான் சுவாமி.
நாரதா, காலையில் எழுந்து காலை கடற்கரை முடித்து சூரியன் உதயம் ஆவதற்கு முன்பதாக அந்த சிவனை துதிப்பது வழக்கம்.
முடித்து உண்மைதான் சுவாமி.
அனுதினமும் பல முனிவர்கள் வந்து என் பாதார விந்தத்தை பணிந்து பாத பூஜை செய்வது வழக்கம்.
உண்மைதான். உண்மைதான் சுவாமி.
இன்று நீ வந்தது காலதாமதம் என்ன?
சுவாமி சுவாமி, இந்த உலகத்தை சுற்றி வரும் நேரத்திலே தங்களை காண்பதற்காக வருவதற்கு கால தாமதமாகிவிட்டது சுவாமி. என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
உலகத்தை
அது மட்டும் இல்லாமல் சுவாமி, தங்களுக்கு ஒன்று தெரியுமா? பொன்னுலகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரன் மகா பிரசித்த வேலை நடத்துகின்றார்.
ஆ என்ன ஆணவம் அந்த தேவத்தினருக்கு! சப்த ரிஷிகளில் ஒருவனாக திகழக்கூடிய இந்த பௌத்திர மகாரிஷியை அழைக்காமல் தேவர்க்கெல்லாம் தலைவன் அந்த தேவ இந்திரன் மகா பிரசண்ட வேள்வி செய்யலாமா? செய்ய தகுதியா? அப்படி செய்ய வேண்டிய தேவ இந்திரன் முதல் அழைப்பு எனக்கு அவிர்வாகம் கொடுத்திருக்க வேண்டும்.
உண்மைதான் சுவாமி.
யாகத்தை பூர்த்தி செய்திருக்க.
தங்களுக்கு அழைப்பே கொடுக்கவில்லையா?
அதனால் காலதாமதமா?
அதனால் சுவாமி.
ஆணவம், காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், பதுமநதி, பூச்சக்கர கொடை, வெள்ளை யானை, பல ஐஸ்வர்யங்களை பெற்றவன் தேவ இந்திரன். நூறு அசுவமேத யாகம் செய்து இந்திர லோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரன் தன்னை அழைக்காமல் மகா பிரசண்ட வேள்வி செய்கின்றான். விடுவேனா? முக்கன் படைத்த ஈசன் அங்கு சென்றால்தானே யாகம் பூர்த்தியாகும். இப்பொழுதே புறப்படுகிறேன் கைலைக்கு. அந்த சிவனை தடுத்து நிறுத்துகிறேன். ஈசா ஈசா.
நமோ நாராயண நாராயணம். பௌத்திர மகமுனிஷியே மகரிஷியே, ஆணவம் கொண்டீர்கள். நாளொன்றுக்கு ஒரு முனிவர் வந்து தங்களுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று ஆணவத்தோடு இருந்தீர்கள். ஆனால் தங்களுக்கு வந்தேன், அந்த பொன்னுலக தலைவன் மகா பிரசண்ட வேள்வி நடத்துகிறார் என்று உரைத்திருக்கின்றேன். கோபம் கொண்டு செல்கின்றாய், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று பார்க்கின்றேன். நமோ நாராயணம்.